அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். வியாதிகள் இல்லாமல் வாழ முடியுமா? வாழ்நாள் முழுவதும் வியாதிகள் இல்லாமல் வாழ முடியுமா? முடியும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? எத்தனை ஆஸ்பத்திரி எத்தனை வியாதி இருக்குது என்றால் முடியும். அதாவது விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்குது, ஒரு மனிதன் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸுக்கு சென்று விட்டால் அவன் மனித உடம்பு அவன் ரிப்பேர் தானே புதுப்பிக்கின்றும் மனக்காட்சியில் கட்டளையிட்டால் வியாதிகள் தானாக குணமாகும்னு சொல்கிறாங்க. அப்போ வியாதி தானாக குணமாகும், கட்டளையிட்டால் தானாக குணமாகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கோயிலோட கருவறை சித்தர் ஜீவ சமாதிக்கு வந்து தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ் இருக்குது. அந்த பிரெயின் வேவ்ஸ் என்ன தெரியுங்களா? நம்ம தாயின் வயிற்றுல கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிற வரலும் தொப்புள் கொடியிலேருந்து தலை உச்சி வரலும் உள் சுவாசம் தானாக ஓடிச்சு, குழந்தை மூச்சு இழுக்கல, இழுத்து விடல. இறைவன் அந்த மூச்சு இயக்கி 10 மாதம் நம்ம காப்பாற்றி கொண்டு இருந்தார். அந்த மூச்சை அறுத்து முடிச்சு போட்டாச்சு. இப்போ சூரியகலை சந்திரகலையாக மூக்கொலியாக அவுட்ரு பீத்தி விட்டுட்டு இருக்கோம். பன்னெண்டு மூச்சு தொப்புள்லேருந்து புருவ மத்திய வரை இப்போ 12 மூச்சு விட்டுட்டு இருக்கோம். ஏற்கனவே விட்ட மூச்சு தொப்புள் கொடியிலேருந்து தலை வச்சு 16 மூச்சு. இந்த 12 மூச்சை நிப்பாட்டிட்டு 16 மூச்சாக யார் சதாகாலம் இயக்க வைக்கிறார்களோ, யாருக்கு இயங்குதோ அவர்களுக்கு வாதம் பித்தம் சிலேத்துவம் மூன்றும் சமநிலை இருக்கும். யார் ஒருவருக்கு வாதம் பித்தம் சமநிலை இல்லையோ அவங்களுக்கு வியாதிகள் நிச்சயம் உண்டு. ஆச்சுங்களா? நம்ம பிரெயின் வேவ்ஸில் தீட்டா டெல்டா என்ற பிரெயின் செல்கின்ற செல்ல ஒரு மணி நேரத்தில் நம்ம கரு Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வாசி வித்தை மூலமாக பிரெயின் வேவ்ஸில் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸுக்கு உங்களை கொண்டு செல்கிறது. கொண்டு செல்லும் பொழுது உங்கள் மூக்கில் வரக்கூடிய சுவாசம் நின்று, பானங்கள் மூச்சு நின்று, உள் மூச்சு 16 அங்குலம் தானாக 24 மணி ஓட கற்றுத்தரப்படுகிறது. அதனால் உங்களுக்கு வாதம் பித்தம் சிலேத்துவம் சமநிலை இருக்கும். அப்படி யார் ஒருவர் இருக்கோ அவங்களுக்கு வியாதிகள் வராது, இருக்கு வியாதி தானாக குணமாகும். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ் வரக்கூடிய நிலை இந்த உலகத்தில் கரு Guru Sakthi மையத்தை தவிர எந்த இயக்கத்திலும் எந்த யோகா பயிற்சியிலும் இல்லை. மேலும் கரு Guru Sakthi maiyam 7904638079. சகல சௌபாக்கியம் பெறுக.